இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களுடைய ராசி அதிபதி சனி பகவான். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதமும், சதயம் ஒன்று ரெண்டு மூணு நான்கு பாதமும், பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதமும் இந்த கும்பராசியில் அடங்கும். கும்பராசி அன்பர்கள் குடத்தில் இட்ட விளக்கு போல ரொம்ப பிரகாசமாக ஜொலிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். சரியான ஒரு தூண்டுகோலோ சரியான ஒரு துணையோ இவங்களுக்கு அமைஞ்சிட்டாங்கன்னா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப ஒரு முன்னேற்றமாக இருக்கும். பல ரகசியங்களை மனதில் வைத்துட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கும்பராசி அப்படின்னே சொல்லலாம். எதையுமே வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே எல்லா விஷயத்தையும் கற்று அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்களை அந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. உலக விஷயங்கள் எல்லாத்தையுமே அதிகமாக அறிந்து வைத்திருக்கக்கூடியவங்களை இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. கடினமான உழைப்பாளிகள், எல்லாருக்கிட்டையுமே சமரசமாக ஒரு சகோதரத்துவத்தோடு பழகக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். உழைப்புக்கு எல்லா இடத்துலையும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கடினமான வேலையை கூட ரொம்ப நொடி பொழுதுல செய்யக்கூடியவங்களா, அந்த ஆற்றல் பெற்றவங்களாக இந்த கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் திறமையாக செயல்பட்டு அந்த பிரச்சனையை சமாளிக்கக்கூடியவங்க இந்த கும்பராசி அன்பர்கள். பெரியவங்களை தைரியசாலிகள் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அன்பானவங்க, சாந்தமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. பிடித்தவங்களுக்காக எல்லா விஷயத்தையும் செய்வாங்க. ஒருத்தரை பிடிக்கலை அப்படின்னா அவங்கள அவங்க பக்கமே திரும்பி பார்க்க மாட்டாங்க. இந்த கும்பராசி அன்பர்கள் பேச்சுக்கு எல்லா இடத்துலையும் ஒரு மதிப்பு மரியாதை இருக்கும். உண்மையை பேசக்கூடியவங்க. ஏன்னா சனி பகவானோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு உண்மையும் நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். பன்னிரெண்டு ராசிகள்லேயே அதிக அளவு தைரியமானவங்க, கடினமான உழைப்பாளிகள் அப்படின்னா இந்த கும்பராசி அன்பர்களை சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அஷ்டம ராசிக்குள்ள குரு அதிசாரமாக வந்தாலும் அவருடைய பார்வை ரொம்ப விசேஷமாக இருக்க போகுது. அதனால தன குடும்ப ராசியில விழும்போது குருவுடைய பார்வை அங்கே கிடைக்கும் போது பாக்கியஸ்தானம் ரொம்ப பலமாக இருக்குது. விரயஸ்தானம் ஒரு கண்ட்ரோலில் வந்துடும். அதனால சுக்கிரனுடைய பார்வை கும்ப ராசியில விழுவதனால ராசிக்காரங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். எதுனா வரையிலும் தொழிலில் வியாபாரத்தில் ஒரு சிக்கலாகவே போகுது, தடையாகவே போகுது, பிரச்சனையாகவே போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நம்மளுடைய கும்பராசி என்பர்களுக்கு அந்த சிக்கலெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகி நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா ஒன்பதில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் தைரியஸ்தானத்தை பார்வையிடுறார். அதனால் துணிச்சலோடு இந்த காலகட்டத்தில் எல்லா விஷயத்துலையும் இறங்குவீங்க. எடுத்த காரியம் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏதாவது ஒரு ஆன்மீக தலமோ ஒரு புனித யாத்திரையோ இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் செல்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. நல்ல ஒரு மகிழ்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். மன அமைதி கிடைக்கும். ஒரு புண்ணிய யாத்திரை அப்படின்னு கூட இதை சொல்லலாம். இந்த புனித பயணம் செல்றதுனால நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த கும்பராசி என்பர்கள் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே கடந்த சில நாட்களாக சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த சிக்கல்கள் எல்லாமே வருகின்ற நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போகுது. தொழில் ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஏன்னா கடந்த சில நாட்களாக கடன் வாங்கி தொழிலை நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். பொருளாதார நிலைமையும் கொஞ்சம் வீழ்ச்சியான நிலையில தான் இருந்திருக்கும். இந்த காலகட்டத்தில் இனிமேல் நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். நிறைய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. அதன் மூலிமா நல்ல ஆதாயம் பெறக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த கும்பராசி என்பர்கள் எந்தெந்த விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசியில் ராகு இருக்கிறார். அவரோட கூட சனி பகவான் ராகுவை விட்டு விலகி குடும்ப ராசிக்குள்ளே நுழைவதால் கணவன் மனைவிக்கிடையே அப்பப்போ சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை அமையும். கொஞ்சம் விட்டு கொடுத்து இந்த காலகட்டத்தில் அனுசரணையாக இருங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் கிரக அமைப்புகள் குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். அதனால் குடும்ப விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். சண்டை சச்சரவு, தேவையில்லாத இடர்பாடு, நீங்கள் அமைதியாகவே இருந்தாலும் தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். சின்ன வார்த்தை கூட பெருசாகக்கூடிய ஒரு பூகாம்பரமாக ஆகக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. அதனால் குடும்ப விஷயத்தில் இந்த கும்பராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதோடு கூட உங்களுடைய சமுதாயத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், உங்களுடைய இதுனா வரையிலும் நீங்கள் சம்பாதிச்சு வச்ச கௌரவத்துக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. வீண் விவாதங்களை இந்த காலகட்டத்தில் தவிர்த்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவும் வராது. தேவையில்லாத விவகாரங்களில் தலையிடாதீங்க. அதோடு கூட இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருங்க. உங்களுடைய கணவன் மனைவிக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையாக இருங்க. எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதோடு கூட வண்டி வாகனத்தில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க.
ஒரு சிலருக்கு வண்டி வாகனத்தினால சின்ன சின்ன செலவுகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அஷ்டமத்தில் சூரியன் இருக்கிறதுனால கவனக்குறைவாக கொஞ்சம் செயல்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. ராகு ராசியிலே இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமையில அவசியம் வந்து இந்த கும்பராசி அன்பர்கள் பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு சென்று அம்பாளை வழிபட்டுக்கிட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். ராசியில் ராகு இருக்கிறது சின்ன சின்ன இடர்பாடை கொடுக்கும். அதனால் ரொம்ப கவனமாக செயல்படணும். குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன இடர்பாடை கொடுக்கும். அதனால் சிவன் பெருமாளை போய் வழிபட்டுக்கிட்டு வாங்க. சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். உங்களுக்கும் சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயன்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். சரி, இந்த கும்பராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பராசியில் அவிட்டம் மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயும் புதனும் உங்களுடைய வேலையை கரெக்டாக செய்து முடிக்க வைப்பாங்க. தடை தடையாக முடிஞ்சது, தேவையில்லாத இடர்பாடை கொடுத்தவங்களாம் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வழி விடுவாங்க. அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் லாப நோக்கத்தோடு இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு வேலையிலையும் இறங்குனீங்கனாலும் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கவனமாக செயல்படணும். வேலையை டக்குன்னு செய்து முடிச்சிடலான்னு நீங்கள் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் அந்த வேலையை டக்குன்னு முடிக்க முடியாமல் அடுத்தடுத்து ஏதாவது ஒரு சின்ன சின்ன இடர்பாடுகள் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் இந்த காலகட்டத்தில் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. சதய நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் குரு பகவான் உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பை இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றி வைப்பார். அவருடைய பார்வை ஜீவ விரய குடும்பஸ்தானத்தில் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களை எதிர்பார்க்கலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன நெருக்கடிகள் வரும், செலவுகள் வரும். குடும்பத்தில் கொஞ்சம் நிம்மதி இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்றது இந்த காலகட்டத்தில் ரொம்பவும் நல்லது. தேவையில்லாத வாக்குவாதத்தை தவிர்த்தீங்க அப்படின்னா பெரிய இடர்பாடோ பாதிப்போ எதுவும் வராது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வாங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த சதயம் நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏழுல கேதுவும் எட்டுல சூரியனும் சஞ்சரிக்கிறதுனால புதிய நண்பர்கிட்ட பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. புதிய நண்பர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஈடுபட வேண்டாம். எதிர்பாலினத்தவரால் ஒரு சிலருக்கு அவப்பேறு வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. அது ஆணாக இருந்தால் பெண் மூலியமாகவும் பெண்ணாக இருந்தால் ஆண் மூலியமாகவும் ஏதாவது ஒரு அவப்பேறு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கிரக அமைப்புகள் அந்த மாதிரி இருக்குது. கவனமாக செயல்படணும். உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன செலவுகளும் வரும். கவனமாக செயல்படணும். ஒரு சிலருக்கு மனம் கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். நம்ம எடுக்கிற முடிவுகள் கரெக்டாக இருக்கா, தேவையில்லாத இடர்பாடு வந்துக்கிட்டே இருக்கே அப்படிங்கிற மாதிரி மனநிலை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு தோன்றும். கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபட்டுட்டு வாங்க. நீங்கள் எடுக்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.